om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, காலத்தின் கட்டாயமாக உன் வாழ்க்கையில் இது நடந்தே ஆகணும், என்னுடைய பதிவுகளை நீ கேட்டே ஆகணும்னு இருக்கிறதால தான் இப்போது இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன். அதே போல் இந்த பதிவை பார்த்து நீ நான் சொல்கிறது முழுசையும் கேட்டுட்டினா அதுக்கு பிறகு நான் சொன்னது மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடப்பதை யாராலுமே தடுக்க முடியாது. நான் சொல்கிறது முழுசையும் கவனமாக கேளு. நாளைக்கு நான் சொல்ல போகிற இந்த அடையாளம் கொண்ட நபர் உன் கண்களில் படுவார். நீ அவரை சரியாக பார்த்துட்டினா அதன் மூலமாக அவர் மூலமாகவே உன் வாழ்க்கையில் நீ நினச்ச எல்லா காரியங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்துடுவேன். அதற்கு தேவையான காரியங்களை தான் இன்று இரவோட இரவாகவே நான் செய்ய போகிறேன். உன் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் கூட நான் நிறைவேற்றி கொடுத்துடுவேன் என் செல்வமே. சரவணா, முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, இப்படி என் நாமம் சம்பந்தப்பட்ட பேருள்ள அந்த நபரை தான் நீ நாளைக்கு சந்திப்ப. அவர் பக்தி மயமாக நெத்தியில விபூதியை வச்சுக்கிட்டு நீ பார்க்கும்படி உன்னை கடந்து போகவராக உன் வாழ்க்கையில வருவார். ஆனால் நீ அவரை கடந்து கொள்வது மட்டுமில்லாமல் அவரை கண்டு கொள்ளணும். அவர் ஏற்கனவே உனக்கு தெரிஞ்சவர் தான். ஆனால் ரொம்ப நாள் கழித்து நீ அவரை பார்க்க போற. அவர் மூலமாக உனக்கு சில விஷயங்களை நான் உன்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவர் சொல்கிறதையெல்லாம் நல்லா கவனமாக கேட்டுக்கோ. அதுக்கு பிறகு நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் பயப்படாமல், தவறான முடிவுகளை எடுக்காம பொறுமையாக நிதானமாக செஞ்சினா உன்னுடைய இலக்குகளை நீ அடைவதற்கு அது உதவிகரமாக இருக்கும் என் செல்வமே. சும்மா அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதும் அவங்க வாழ்க்கையை பார்த்து பேராசைப்பட்டு ஏங்கி பெருமூச்சு விடவும் நீ ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட குணமும் உனக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தும் கூட நல்ல குணத்தோட நல்ல புத்தியோட நல்ல மனிதனாக நீ இருந்தும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்காம தள்ளி தள்ளி ஏன் போகுது, ஏன் தாமதமாகுதுன்னு உனக்கு ஒண்ணுமே புரியலை தானே? இப்படி உனக்கு புரியாத விஷயங்களையும் தெரியாத விஷயங்களையும் தெரியப்படுத்தவும் புரிய வைக்கவும் தான் அந்த நபரை உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நாளைக்கு நீ அவரை பார்க்கும்போது எல்லாவற்றிற்குமான காரணம் உனக்கு புரிய வரும். என்னையே சரணாகதி அடைஞ்ச உன் வாழ்க்கையில நீ செஞ்ச நல்லது கெட்டதுன்னு எல்லாத்துக்கும் நான் தானே பொறுப்பாளனாக இருக்கேன். அதே போல் உன் வாழ்க்கையில் நீ நல்லது நடந்தாலும் நீ கெட்டதை செஞ்சாலும் உனக்கு நல்லது கிடைச்சாலும் அல்லது கெட்டது விலகி போனாலும்னு எல்லாத்துக்குமே நான் தான் முழு பொறுப்பாளனாக இருக்கேன். விலை பல செய்தாலும் இந்த முருகப்பெருமானை வணங்கக்கூடிய உள்ள பக்தி உள்ளவர்கள் முருகனை வணங்கி அவர் நமக்கு ஆசீர்வதிப்பார், நல்லதை செய்வார்னு எண்ணம் கொண்டவர்கள் என்ன நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்க பிழையையும் தவறையும் திருத்தி அவர்களை நல்வழிப்படுத்த கடமைப்பட்டுள்ளவனாக தானே நான் இருக்கேன்.
எந்த வழியில் போகணும் என்ன செய்யணும்னு தெரியாமல் மனசில் பல வழிகளையும் வேதனைகளையும் சுமந்துக்கிட்டு நீ நடந்து போனீனா உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கை முழுவதும் பயணத்துணையாக நான் வருவேன். இந்த பழனி ஆண்டவனை மனசில் நினச்சிக்கிட்டு நீ என்ன விஷயத்தை செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றிகரமாக விமரிசையாக உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்போவுமே உன் கண்ணுக்கு நல்லவனா தெரிகிறவங்களையெல்லாம் நல்லவங்க நினச்சிடாத. கெட்டவங்க நீ நினைக்கிறவங்களாம் நிச்சயம் நல்லவங்களாக கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது என் செல்வமே. ஏன்னா பொதுவாகவே மனிதர்கள் பார்க்கும்போதும் பழகும் போதும் நல்லா பேசுகிறவங்களையும் சிரித்து பேசுகிறவங்களையும் அவங்க ரொம்ப நல்லவங்க, யதார்த்தமாக இருப்பாங்க, அப்பாவி வெகுளித்தனம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அமைதியாக அடக்கமாக பேசுகிறவங்களையும் ரொம்ப குறைவாக பேசுகிறவங்களையும் அவன் ஏதோ தந்திர புத்திக்காரன், எதையோ மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பான், வெளியே பேச மாட்டான், ஊமை குசும்பு பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு அமைதியாக இருப்பவர்களை அதிகமாக குறை சொல்லுவாங்க. ஆனால் பொய் தான் எப்போவுமே அதிகமாக பேசும், உண்மை குறைவாக தான் பேசுங்கிறத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே. யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக இரு. நீ எப்போவுமே பயப்படக்கூடாது. பயங்கிறது உன்னுடைய எதிரிக்கு தைரியத்தை கொடுத்துடும். அதுவே நீ அமைதியாக இருந்தினா உன் எதிரிக்கு அது குழப்பத்தை தான் கொடுக்கும். எல்லா சூழ்நிலைகளையும் அமைதியாக தைரியமாக எதிர்கொள்ள தயாரான பிள்ளையாக நீ இரு. தெளிவான மனசை கலங்க வைப்பதும் கலங்கி போயிருக்கிற மனசை தெளிவுபடுத்துவதும் ரெண்டுமே கஷ்டமான விஷயம்தான். ஆனால் இப்போது இந்த முருகப்பெருமான் கலங்கி குழம்பி போயிருக்கிற உன் மனசை தெளிவுபடுத்தி உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தணும்னு முடிவு எடுத்துட்டு தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். வாழ்க்கையில் எப்போவுமே கெட்ட விஷயங்கள் தான் சீக்கிரம் சுலபமாக உன்னை தேடி வரும். ஆனால் நல்ல விஷயமும் இன்பமும் விலைமதிப்பற்றவை அல்லவா? அது எப்போதுமே மெதுவாக தாமதமாக தான் வந்து சேரும். நீ தான் கடுமையாக போராடி இன்பத்தையும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும். நீயே உன் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக போராடும்போது உன்னை சுற்றி இருக்கவங்க 1000 பேர் 1000 விதமாக பேசுவாங்க. ஆனால் உனக்கு தெரியும் தானே நீ யாரு எப்படின்னு. அடுத்தவங்க என்ன சொன்னாலும் எதையுமே யோசித்து வருத்தப்படாத. உனக்கு பிடிச்சதை நீ செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருந்தீனா இந்த உலகத்தில் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் என் செல்வமே. இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு நான் உனக்கு சொல்கிறேன். ஆனால் உன் மனசில் நீ என்ன யோசிக்கிற நான் சொல்லட்டுமா? என்கிட்ட இருக்கிறதே வெறும் பிரச்சனையும் கஷ்டமும் மட்டும்தான். அதை வச்சுக்கிட்டு நான் எப்படி அப்பா முருகா சந்தோஷமாக வாழுவேன்னு என்னையவே திரும்ப கேட்குறியா? உனக்கு இருக்கிற கஷ்டத்தையும் பிரச்சனையையும் நான் ஒன்றுமில்லாமல் போக செஞ்சிடறேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட இருக்க நல்ல மனசையும் உன்னுடைய திறமையையும் முயற்சியையும் பயன்படுத்தி நீ நல்ல நிலைமைக்கு வரப்பாரு. நானே உன்னை சுற்றி இருக்கும்போது உனக்கான நல்லது எப்படி நடக்காம போகும்?
உன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பொய்யா இருந்தாலும் நீ உண்மையாக இருக்கிற பத்தியா, அதுவே ஒரு மிகப்பெரிய அற்புதமான நல்ல விஷயந்தான். நீ எப்பவுமே இதே போல நல்லவனாக தலை நிமிர்ந்து தன்மானத்தோட கௌரவமாக கம்பீரமாக வாழக்கூடிய பிள்ளையாக இரு. உன் கூட இல்லாமல் போனவங்கெல்லாம் உன் கூட இருக்கிற தகுதியை இழந்தவர்கள். உன் கூட இருக்கிறவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை அன்பாக நடத்தும்படியும் உன்னிடம் அக்கறையாக பாசமாக நடந்துக்கும்படியும் நான் மாற்றி காட்டுறேன். எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு எழுந்து போனீனா வெற்றி தானாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. காலம் எப்பவுமே காயங்களையும் கஷ்டங்களையும் மட்டும் கொடுக்காது, பல அனுபவங்களையும் பல பக்குவத்தையும் கூட உனக்கு கற்று கொடுத்துருக்குதானே. காலம் மாற மாற நிறைய விஷயங்கள் உனக்கு புரிய வரும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே வாழ்க்கையில் முக்கியம் நீ நினச்சிடாத. ஏன்னா அசையும் சொத்து அசையா சொத்துன்னு நிறைய இருக்குது. அசையும் சொத்து அசையா சொத்துக்களையெல்லாம் அனுபவிக்கணும்னா முதல்ல உன் உடம்பு நல்லா அசைஞ்சுக்கிட்டு எத்தனை வயசானாலும் வேலை செஞ்சுக்கிட்டு நல்லா தெம்பா தைரியமாக இருந்தாதான் அதையெல்லாம் உன்னால் பயன்படுத்த முடியும். உடம்ப நல்லா பலமான உடம்பாக நல்ல ஆரோக்கியமான உடம்பாக வச்சுக்கோ. சும்மா காசை சம்பாதிக்கிறேன்னு ஓடி ஓடி உடம்பை கெடுத்துக்க வேணாம். உன் மனசு காயப்பட்டா உனக்கு பிடிச்சவங்க கிட்ட போய் நீ ஆறுதல் தேடலாம். ஆனால் உன் மனசுக்கு பிடிச்சவங்களே உன்னை காயப்படுத்தும் போது யாரிடம் போய் ஆறுதல் தேடுவதுன்னு தெரியாம தானே இப்போது நீ குழம்பி போயிருக்க. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ யாரையுமே தேடி போக வேணாம். ஏன்னா உன்னை சுற்றி இருந்து வேடிக்கை பார்க்குறவங்களும் உன்னை விமர்சிப்பவர்களுக்கும் உன் வேதனை என்னன்னு தெரியாது. ஆனால் உன் கூடவே இருந்து நீ அனுபவிக்கிற அத்தனை கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்க எனக்கு உன்னுடைய வேதனைகளை உணர முடியுது. நிச்சயமா உன் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உன் அழகான எண்ணங்களையே அற்புதமான வாழ்க்கையாக மாற்றி காட்டுவேன். இன்னும் இன்னும் உன்னுடைய எண்ணங்கள் அழகாக மாறும்போது எல்லாமே உனக்கு அழகாக நடக்கும் என் செல்வமே. பல கனவுகளோட நீ வாழணும்னு நினச்ச வாழ்க்கை கடைசி வரைக்கும் கனவாவே போயிடுமோன்னு நினச்சி பயப்படாத. நீ கண்ட கனவு வாழ்க்கையவே உனக்கான நிஜமான வாழ்க்கையாக மாற்றி கொடுக்க நான் இருக்கேன். எப்பவும் நீ எல்லாருக்காகவும் யோசிக்கிற, எல்லாரையும் பார்த்து இரக்கப்படுற, எல்லார்கிட்டையும் மனிதாபிமானத்தோட நடந்துக்கிற. ஆனால் நீ அன்பு பாசம் இரக்கம் காட்டும் மனிதர்கள் எல்லாம் உண்மையாகவே அதுக்கு தகுதியானவங்களா, அல்லது உன்கிட்ட நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் போய் உனக்கு எதிராக வேலை செய்கிறாங்களான்றதை தெரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ பார்க்குற மனிதர்கள் எல்லாருமே முகமூடியோடு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட உண்மையான குணம் என்னங்கிறது உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். யாரையும் பார்த்து இரக்கப்பட்டு அப்புறமா ஏமாளியாகிறதுக்கு பதிலாக முதல்லையே அவங்க யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமாக அவங்க கிட்ட இரக்கம் காட்டு.
ஏன்னா பல இரவுகள் நீ தூங்காமலேயே இரவு உன்னை கஷ்டப்பட்டு சுமந்துக்கிட்டு இருக்கு. உறக்கம் வராட்டைய ஒவ்வொரு இரவையும் நீ தூக்கி சுமக்க வேண்டியதாக இருக்கும். இரவு பொழுதுன்றது ரொம்ப நீளமானதா, ரொம்ப பாரமானதா, மனசுக்குள்ள கஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கின்றத ஓ மூலமாக தானே நானே உணர்கிறேன். நீ தூங்கிட்டீனா இரவு பொழுது சீக்கிரமாக விடிஞ்சிருது. ஆனால் நீ தூங்காத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் கடந்து போகிறதுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே? முதல்ல உன் கவலைகளை எல்லாம் உன் காலுக்கு கீழே கொண்டுட்டு போ. தலைக்கு மேலே தூக்கி சுமந்தினா எல்லாமே பாரமாக தான் இருக்கும். அது உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அழிச்சிடும். அதனால் கவலைப்படுறதுக்குன்னு உட்காந்து நேரத்தை செலவழிக்காம உழைக்கிறதுக்காக நேரத்தை செலவழி, முயற்சி செய்கிறதுக்காக நேரத்தை செலவழி. அப்படி நீ செய்யும்போது உன் கவலைகளெல்லாம் அழிஞ்சு போய் உன் நிலைமை நிச்சயமாக உயரும். நண்பர்கள் போல, உறவுகள் போல, சொந்தம் போல பழகிக்கிட்டு திடீர்னு உன்னை ஏமாத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு உனக்கு துரோகம் செஞ்சுட்டு போகிற எத்தனையோ மனிதர்களை நீ பார்த்துட்டு தானே. இனிமேலாவது நல்லவங்க யாரு, உண்மையானவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள சொந்தம் கொண்டாட அவர்களை நட்புகளாக ஏற்றுக்கோ. ஏன்னா இந்த கலியுக காலத்தில் யாரையுமே அவ்வளவு சுலபமாக நல்லவங்க கெட்டவங்கன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு முகமூடி போட்டவங்களாக இருக்காங்க. உனக்கு வேணுங்கிற நேரத்தில் கிடைக்காத ஆறுதல் அப்புறமா கிடைக்கும்போது அது உயிரில்லாத உடலுக்கு உணவு கொடுப்பது போல வீணானதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இப்போதே உனக்கு தேவையான ஆறுதலை கொடுத்து உன்னை தேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தரணும்னு முடிவெடுத்து உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை நான் உன்னை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருவேன் என் செல்வமே. நீ போகிற பாதை கஷ்டமாக இருந்தாலும் நிச்சயமாக அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நீ விருப்பப்பட்ட விஷயங்கள் நடக்கும்படியும் செய்வதற்கு என்னால் முடியும். உன் வேண்டுதல்களை எல்லாம் பலிக்கச் செய்து எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருக்க போகிறேன். அப்படி உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த நபர் மூலமாக உன் வாழ்க்கையில் புக போகிறேன். என் வார்த்தைகள் மேலே நீ நம்பிக்கை வச்சு செயல்படும் போது நீ நினச்சது போலவே உன் வாழ்க்கை மாறும். உனக்கு பிடிச்ச வேலை உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை துணையே உனக்கு அமையும். நீ கேட்ட குழந்தை வரமும் நீ வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக கேட்ட வசதி வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ என்கிட்ட என்ன வேணும்னாலும் அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையே மகிழ்ச்சியாக மாறப்போகுது. உன் பிள்ளைங்களுக்காக நீ செல்வத்தை சேர்த்து வைக்கிறத விட, அவங்களுக்காக சொத்து சுகம்னு சேர்த்து வைக்கிறத விட, அவங்களுக்கு ஒழுக்கத்தையும் உழைக்கும் பழக்கத்தையும் கற்றுக் கொடுத்துட்டீன்னா அவங்க வாழ்க்கைங்கிறது தானாகவே வெற்றி பாதையாக மாறிவிடும் என் செல்வமே.
இத்தனை நாளாக நீ வாழ்ந்த வாழ்க்கையில உன்னை சுற்றி இருந்த சில பல மனிதர்களின் உண்மையான முகத்தை பார்த்துட்ட. அதை நீ பார்க்கணும், வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு பல துன்பங்களை கஷ்டங்களாக கொடுத்தேன். இப்போ நீ எல்லாத்தையும் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டதன் மூலமாக இனி தெளிவான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்க பழகு. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றி நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தருவேன்.